ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து பிஸ்மில்லா பாய் பிரியாணி கடை இருக்குது, சரிங்களா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா லெக் பீஸோட சிக்கன் பிரியாணி 65லாம் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் வந்து பிஸ்மில்லா பாய் பிரியாணி சிக்கன் பிரியாணி வந்து என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிஸ்மில்லா பாய் பிரியாணி கடையில் பார்த்தீங்கன்னா மந்தார இலை வச்சு தான் பேக் பண்ணுவாங்க, சரிங்களா? என்ன ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். 100 ருபீஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான தரமான ஒரு பிரியாணியாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் சீரக சம்பா அரிசியில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த விளாகில் பிஸ்மில்லா பாய் சிக்கன் பிரியாணி வந்து என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே have a nice day.